வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பனி காலத்தில் வர்ற இந்த பனி தண்ணின்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு பூச்சி இருக்கும். ஆனால் இந்த தண்ணி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது கீழே பாருங்கள், ஆவாரம் பூ இருக்குது. இது ஒரு கைப்பிடி பச்சையாக தான் பறிக்கணும். பறிச்சுட்டு இந்த பனித்தண்ணியை பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் சேகரிச்சுக்கணும். இன்னொரு இடத்துல இது காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு புல்லில் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மூலிகை இருக்குது, அதை அப்புறமா சொல்கிறேன். இந்த பனித்தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் இந்த ஆவாரம் பூ பச்சையாக தான் எடுக்கணும். இது ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா அரைச்சி பெண்கள் முகத்தில் பூசிட்டு வந்தீங்கன்னா இந்த மங்கு இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவளையம் இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்குது, முகத்தில் கருமை நிறம் இருக்குதுன்றது எல்லாமே மாறும். இது வாரத்துக்கு ஒரு 2 முறை நீங்கள் ஃபேஷியலாக பண்ணலாம். இதை அரைச்சி ஒரு ஒரு மணி நேரம் வெயிலில் காய வச்சு முகத்தில் பூசிட்டு வரலாம். ஆண்களாக இருந்தால் மஞ்சளுக்கு பதில் சந்தனம் போட்டுவாங்க. இது முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு. இது சீசன் நாள் தான், அதாவது பனிக்காலத்தில் தான் இதை பயன்படுத்தணும். இது வந்து ஒரு 10-11 மணிக்கு நீங்கள் முகத்தில் பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கனாக்க பியூட்டி பார்லர் பக்கமே போக தேவையில்ல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தகவல் தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.